பிளஸ் ஒன் Accountancyல வந்து ஏற்கனவே ஒன்று பார்த்தோமா, கணக்கியல் சமன்பாடு ஒன்று பார்த்தோம். அதை வச்சுட்டு நமக்கு five marks, two marks, three marks எல்லாமே வரும். இப்போ அடுத்து என்ன பார்க்க போறோம்னா முக்கியமான டாபிக் வந்து குறிப்பேடு பதிவு. இப்போ இந்த குறிப்பேடு பதிவுமே இதுல வந்து அஞ்சுல இருந்து பத்து மார்க் வரைக்கும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இப்போ எல்லா கொஸ்டின்லையும் கம்பல்சரி குறிப்பேடு பதிவு இருக்கும். இப்போ குறிப்பேடு பதிவை வந்து நம்ம பார்த்துக்கணும். அதுக்கு இந்த குறிப்பேடு பதிவு பார்க்கறதுக்கு அந்த ஒவ்வொரு டேபிளையும் நம்ம ஃபில் பண்ணுவோம். அப்போ வந்து அது ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு டைப்ல இருக்கும். அது அந்த டைப்பை வந்து நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு அதுக்கு அந்த இதுக்கு ஒரு ஒரு டேபிள் நம்ம படிச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அது என்னன்னா கணக்கியல் வகை வகைப்பாடு. எப்படியெல்லாம் அதை பிரிக்கணும், கணக்கை எதை எதை எங்க எழுதணுன்றதை பிரிச்சு கண்டுபிடிப்போம்ல, அதுக்குதான் அது இருந்தது. இப்போ இதுக்கு என்ன கணக்கை வந்து ரெண்டு டைப்பா வந்து பிரிப்பாங்க. ஆள்சார் கணக்கு, ஆள்சாரா கணக்கு. இதுலயே தெரியும் இது வந்து ஒரு பர்சனை பத்தி போறது, இது பர்சன் இல்லாம ஏதோ சம்திங் பத்தி போறது. இதுல என்னது தனிநபர். தனிநபர்னா என்ன, ஒரு இண்டிவிஜுவலா குறிக்கும். அப்ப இந்த இந்த வந்து இந்த டைப்பை நம்ம கண்டுபிடிக்கையில அதுல வந்து ஒரு பேர் மென்ஷன் ஆகி வந்துடும். ஒரு பேர் கவிதா, எக்ஸாம்பிள்னா கவிதா. அப்போ அந்த பேர் வந்துச்சுன்னா அப்ப அது இண்டிவிஜுவல் கணக்கு. அப்ப தனி தனிநபர் கணக்கு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து சட்டமுறை லீகல் கணக்கு. லீகல் கணக்குன்னு வரும். லீகல் கணக்குனா என்ன, ஆஹ் இது இத வந்து ஒரு பேரை வந்து சட்டத்துக்காக ஒரு சட்டத்தால் வந்து அந்த பேரை வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. அப்ப செயற்கை நபர், செயற்கை நபரா இருப்பாங்க. இப்ப எக்ஸாம்பிள் என்னன்னா ஒரு வணிக நிறுவனம் இருக்கு, அப்ப தொண்டு நிறுவனம் இருக்கு. அப்ப அது எல்லாமே வந்து சட்டமுறை அந்த கணக்குல வந்துடும். இன்னொரு வந்து பிரதிநி பிரதிநிதித்துவ கணக்கு. இது இங்கிலீஷ்ல வந்து ரெப்ரசன்டேட்டிவ் கணக்குன்னு சொல்றாங்க. இதுக்கு எப்படி இருக்கும்னா இந்த இது ரெண்டும் சேர்ந்தாப்புல உம் இயற்கையாவும் இருக்கலாம் அந்த பேரு, இல்ல செயற்கையாவும் ஒரு நபரை குறிக்கும், இல்லைன்னா ஒரு குழுவை குறிக்கும். ஆஹ் இது இது சொல்ல இது எப்படின்னா ஆஹ் இது எப்படின்னா அதை பார்த்தாலே தெரியும், அந்த சென்டென்ஸ் பார்த்தாலே தெரியும். ஒரு கொடுக்கப்பட வேண்டிய உம் அது ஏற்கனவே செய்யப்படுறதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் அட்வான்ஸா கொடுக்கப்பட வேண்டிய சம்பள கணக்கு, ஆஹ் கொடுக்கப்பட வேண்டிய வட்டி கணக்கு அப்படின்னு அந்த மாதிரி அந்த ஒரு சென்டென்ஸே டிஃப்ரெண்டா இருக்கும். அதை வந்து பிரதிநிதித்துவ கணக்கு நம்ம வந்து இது பண்ணிக்கணும். அடுத்து என்னது, ஆள்சார் கணக்குல ரெண்டு டைப்பு, சொத்து பேரளவு கணக்கு. இதுல வந்து சொத்துல வந்து புலனாகு புலனாகா. புலனாகும்னா கையில தொட்டு பார்க்க முடியக்கூடியது அந்த மாதிரி விஷயங்கள். புலனாக புலனாக அப்படிங்கிறது க கையில எல்லாம் தொட்டு பார்க்க முடியாது. இதை வச்சுதான் நம்ம அந்த டைப் எல்லாம் பிரிச்சு எழுதுவோம். இப்ப இதுக்கு நம்ம அந்த குறிப்பேடுல ப நம்ம என்ட்ரு பண்ணணும்னு சொன்னோமா, அதுக்கு வந்து இந்த இந்த டேபிள் வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். மேக்சிமம் நம்ம குறிப்பேடுலயே வந்து இந்த இந்த டைப்ல தான் நம்ம வந்து என்ட்ரி பண்ணுவோம். ஆள்சார் கணக்கு, சொத்து கணக்கு, பேரளவு கணக்கு. அப்ப ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா அது என்ன டைப்ல வருதுங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். எப்படி போடுவோம் நம்ம ஸ்டேட்மெண்ட்? நார்மலா வந்து இங்க பற்று வரவுன்னு தானே எழுதுவோம். அப்ப அந்த பற்று வ பற்றுல எல எதை எழுதணும், வரவுல எதை எழுதணும்ன்றத வந்து அந்த இதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கு இந்த டேபிள் நம்ம நல்லா பா பாத்துக்கணும். இப்போ ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு, ஆள்சார் கணக்கு பர்சனல் அக்கௌண்ட்ல. பர்சனல் அக்கௌண்ட்ல வந்து யார் வந்து அந்த ஒரு ஒரு பணத்தை வாங்குறாங்களோ பெறுபவரை வந்து பற்று, பெறவங்க வந்து பற்றுல வருவாங்க. இதே இது வந்து தருவாங்கல்ல அவங்கள வந்து வரவுல வந்து எழுதணும். அப்ப இப்ப வந்து யாரோ ஒருத்தவங்க பெறாங்க அப்படின்னா ஆஹ் சம்பளம், சம்பளம் வந்து ஒருத்தவங்க பேரு வாங்குறாங்கன்னா அவங்க வாங்குறாங்களா, அவங்க வந்து வாங்கிக்கிறாங்க. அப்ப அதை வந்து அவங்கள கூட இது பற்றுல வைக்கணும். இப்ப இதுதான் ஐயாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது இதுல வைக்கணும். இப்ப இதே இது சம்பளம் வந்து கொடுக்கப்பட்டது அப்படின்னா இப்ப அதை வந்து வரவுல கொண்டு வந்து எழுதணும். இப்படி அந்த டிஃபரன்ஷியேட் பண்ணி ப- பண்றதுக்கு அந்த இந்த டேபிள். அடுத்து வந்து சொத்து கணக்கு. இது ஆள்சார் கணக்குல இந்த மாதிரி எழுதணும். இதே சொத்து கணக்குனா எது எதெல்லாம் இன்கம் உள்ள நமக்கு வருதோ அது ஃபுல்லாத்தையும் பற்றுல வைக்கணும், வெளியே போறத வரவுல வைக்கணும். உம் பேரளவு கணக்குல ஆஹ் செலவு, நட்டம் இது எல்லாத்தையும் பற்றுல வைக்கணும். அது மாதிரி வருமானம், ஆதாயம் இது எல்லாத்தையும் ஆஹ் செலவுல வைக்கணும், உம் வரவுல வைக்கணும். இதே மாதிரிதான் இங்கிலீஷ் நாமினல் அக்கௌண்ட்ல காஸ்ட், எக்ஸ்பென்ஸ் இது எல்லாமே டெபிட். இன்னொன்னு வந்து உம் ஆதாய கிரெடிட்ல வந்து இன்கம், கெயின் இது எல்லாத்தையும் கிரெடிட்ல வைக்கணும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம், இந்த கணக்கு வகைப்பாடு பத்தி பார்த்தோமா? அப்ப அதுல என்ன சொன்னேன், இதுல வந்து நமக்கு டூ மார்க்ஸ் எல்லாம் வரும் அப்படின்னு சொன்னோமா? அப்ப அதுக்கான டூ மார்க் இது வந்து நிறைய கொஸ்டின்ஸ் எல்லாம் இருக்கு. இந்த மாதிரி டைப்ல ஒரு டூ மார்க். அதாவது என்னென்னன்னா இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் கொடுத்துருவாங்க. இது வந்து எதுல வருது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஒண்ணு ஆள்சார் கணக்கு, சொத்து கணக்கு, பேரளவு கணக்கு. ஆள்சார் கணக்குனா என்ன சொல்லிட்டோம், ஒரு ஆள் சம்பந்தப்பட்டது. அதுலயும் மூணு டைப் இருக்கும். ஆஹ் தனிநபர் இருக்கும், சட்டமன்ற பிரதிநிதித்துவம்னு மூணு டைப் இருக்கும். அதே மாதிரி சொத்து கணக்குனா சொல்லியாச்சு, சொத்துனா ஆஹ் பில்டிங் அந்த மாதிரி இருக்கிறத பத்தி சொல்லிட்டோம். பேரளவு கணக்கும் இதுல வந்துரும். பேரளவு கணக்கு, அந்த ஆள் சாரா கணக்கு, பேரளவு கணக்கு நாமினல் அக்கௌண்ட், அது கூலி கொடுக்கறது அந்த மாதிரி இருக்கிறதையும் பேர் இதுல சொல்லிட்டோம். அப்ப இந்த மூணு டைப்ல இதெல்லாம் எது எதெல்லாம் வருது அப்படின்ட்டு அந்த ஆப்ஷன்ஸை கொடுத்துட்டு அது எதுல வருதுன்றதை ஒரு டேபிள் நம்மளை போட சொல்லுவாங்க. அந்த விவரத்தை நம்ம எழுதணும். அப்ப அதை எப்படி எழுதுவோம் பாருங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே விவரம் போட்டு வகைப்பாடுன்னு போட்டோமா. இப்போ ஒரு முதல் முதல்ல என்ன போடுறோம், நம்ம முதல்ல ஒரு பணத்தை போட்டு ஆரம்பிக்கிறோம். அப்ப இது யாருது, ஃபர்ஸ்ட் இது ஒரு ஆளை நம்ம ஒரு தனிநபரை வச்சுதான் அந்த பணம் வரும். அப்ப அது வந்து ஆள்சார் கணக்குன்னு எழுதணும். கட்டடம், இது வந்து பில்டிங்னா என்ன வந்துடணும், சொத்து கணக்கு. கொஞ்சம் அந்த டேபிள இதையும் கம்பேர் பண்ணி நம்ம படிக்கணும். அப்போ கட்டடம்னா சொத்துல வந்துடும். ஆள்சாரா கணக்கு, சொத்து கணக்கு. நமக்கு என்ன கேட்டிருக்காங்க, ஆள்சார் சொத்து பேரளவுன்னு கேட்டிருக்காங்க. அதுலதான் நம்ம இதை வந்து டேபிள்ல வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணி காமிக்கணும். அடுத்து வந்து உள் ஏற்றி செல்ல செலவு. செலவு வரவு செலவுனா என்னன்னு பாத்திருக்கோம். வரவு செலவு இங்க பாத்திருக்கோம் ஏற்கனவே. வர்றது வரவு செலவு, நஷ்டம், வருமானம், இதெல்லாம் எதுல வந்துடணும், பேரளவு கணக்குல வந்துடும். ரொக்கம், ரொக்கம்னா என்னது, பணம். அப்ப அதுவும் நமக்கு ஒரு ஒரு ஆள் சம்பந்தப்பட்டதில்ல, அது ஒரு பணம், நமக்கு ஒரு சொத்து தான். அப்ப அது வந்து சொத்து கணக்குல வந்துடும். தள்ளுபடி, தள்ளுபடி எப்படி இருக்கு, ஒரு வரவு செலவு தானே. தள்ளுபடிங்கிறது நமக்கு வரவு தான். அப்ப அது பேரளவு கணக்கு. வங்கி, வங்கின்னு சொல்லும் போது வங்கி வந்து ஒரு ஆளோட பேர்ல இருக்கும், இல்ல அப்படின்னா ஒரு நிறுவனத்தோட பேர் இருக்கும். அப்ப அது எல்லாமே வந்து ஆள்சார் கணக்கு, அது பர்சனல் அக்கௌண்ட்ல போட்டோம். அப்ப ஆள்சார் கணக்கு. அப்புறம் கொள்முதல், கொள்முதலை வந்து பேரளவு கணக்குல வைக்கிறோம். ஏன்னா கொள்முதல்னா என்ன, ஒரு பொருளை நம்ம வாங்க போறோம். வாங்கினோம்னா அதை விற்போம். வித்தோம்னா ஒண்ணு அது லாபம் கிடைக்கும், இல்ல நஷ்டம் கிடைக்கும். அப்ப லாபம் நஷ்டம் வரவு செலவு பத்தி பேசுறது வந்து பேரளவு கணக்கு.
அதுக்கப்புறம் சந்துரு, சந்துருன்னா ஒரு பர்சனை பத்தி கொடுத்தாங்க, அப்ப அதுவும் ஆள்சார் கணக்கு. கொடுக்கப்பட வேண்டிய கூலி, இதுவும் ஃபர்ஸ்டே நான் மென்ஷன் பண்ணி காமிச்சேன் உங்களுக்கு. பிரதிநிதித்துவ ரெப்ரசன்டேட்டிவ் பர்சன், அதாவது கொடுக்கப்பட வேண்டிய கணக்கு, கொடுக்கப்பட வேண்டிய கூலி, வட்டி, அது மாதிரி எல்லாமே வந்துச்சுனால இந்த ஆள்சார் கணக்குல பிரதிநிதித்துவத்தை அந்த அந்த டிவிஷன்ல இது வரும். அப்ப அதுவும் ஆள்சார் கணக்கு. இதுல இன்னமும் நம்ம வந்து டீட்டெயிலா கேட்கல, நம்ம கேட்டது இந்த மூணு டைப் தான். அப்ப இந்த மாதிரி தான் கேட்பாங்க. இது வந்து உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ஒரு டூ மார்க்ல கேட்பாங்க, இல்ல த்ரீ மார்க்ல கேட்பாங்க. இது நல்லா பாத்துக்கணும். இப்ப அடுத்து என்ன டாபிக் பாக்குறோம்னா குறிப்பேடு பதிவு. நம்ம வந்து கொஸ்டின் வந்துட போகுது, குறிப்பேடு ஒரு கொஸ்டினை கொடுத்துட்டு குறிப்பேடை பதிவு பண்ணுங்க அப்படின்னு கொடுத்துருவாங்க. இப்ப இதுக்கு சம்ம நம்ம எப்படி வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்ப்போம். பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஜெயசீலி என்னும் தனி வணிகர் ஒரு பலசரக்கு கடையை நடத்தி வருகிறார். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க ஜனவரியில. ஓகே, அது சம்பந்தமா கீழே கொஸ்டின் கொடுப்பாங்க பாருங்க. முதல்ல நம்ம இந்த டேபிள் ஒண்ணு படிச்சோமா, அது வந்து ஆள்சார் கணக்கு, சொத்து கணக்கு, பெயரளவு கணக்கு, அதாவது பர்சனல் அக்கௌண்ட், அசட் அக்கௌண்ட், இன்னும் நாமினல் அக்கௌண்ட். இது என்னென்னு முதல்ல மூணா பிரிப்போம். பிரிச்சுட்டு அது எதை வந்து நம்ம பற்றுல வைக்கணும், எதை வந்து வரவுல வைக்கணும் நம்ம முன்னாடி பார்த்தோம். அந்த இதை முதல்ல டிஃபரன்ஷியேட் பண்ணி இங்க எழுதிக்கிறோம். இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன இருக்கு? ரொக்கத்துடன் தொழில் தொடங்கியது. ரொக்கத்துடன் அப்படின்னா என்ன? பணம், பணத்தை போடுறோம். அப்ப இது எதுல வந்துட போகுது? சொத்து கணக்குல வரும். அப்ப நம்ம இதை நம்ம சின்னதா பென்சில் நோட் பண்ணி வச்சோம், சொத்து கணக்குல எழுதிக்கிறோம். இது சொத்து. இப்ப இதுக்கு சமமா எப்படி நம்ம அந்த டேபிள போடுறோம் பாருங்க. டேபிள் குறிப்பேடு பதிவு டேபிள் வந்துருச்சா? முதல்ல நாள் போட்டுறணும், அடுத்து விவரம் போட்டுறணும், பேரோட்டு பக்க எண், அந்த பேஜ் நம்பர், இது பற்று வரவுன்னு போட்டுறணும். இப்ப முத பாயிண்ட்ல என்ன பார்த்தோம்? ரொக்கத்துடன் அந்த தொழில் தொடங்கினது. இப்ப ஃபர்ஸ்ட் சொத்து கணக்கு சொன்னா சொத்துல என்ன பண்றோம்? சொத்துல உள் வருவதை பற்று, உள்ள எது வருதோ, அதாவது நம்ம ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றோம். அப்ப உள்ள என்ன வருது? இங்க பணம் வருது. அப்ப அந்த பணம் என்னது? ரொக்கம். அப்ப ரொக்க கணக்குன்னு எழுதணும். ரொக்க கா போட்டு பூ போட்டுட்டு ரொக்க கணக்கு எதுல வந்துருது? பற்றுல வைக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க பாருங்க. இப்ப அடுத்து இத எப்பவுமே ரெண்டு லைன் எழுதணும். ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு ரெண்டு லைன் எழுதுவோம். பற்றும் எழுதுவோம், வரவும் எழுதுவோம். இப்ப இந்த பற்றுக்கு ரொக்கம்னு போட்டோம். வரவுக்கு யார் கொடுக்குறா, யார்கிட்ட இருந்து வந்திருக்கு? இந்த ஜெயசீலி. அப்ப அதை வந்து ஜெயசலி ஜெயசீலி முதல் கணக்கு அப்படின்னு போட்டு அதை வரவுல வச்சிடும். அப்ப இது மொத பாயிண்ட் முடிஞ்சிருச்சு. இப்ப ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க, வங்கியில் செலுத்தும் ரொக்கம். மறுபடியும் தான் வங்கி, வங்கி நான் வந்துரும், அது ஒரு ஆளைத்தான் போய் சேரும். அப்ப அது என்ன கணக்கு? ஆள்சார் கணக்குல வந்துடும். இப்ப ஆள்சார் கணக்குல எப்படி எழுதணும்னா பெறுபவரை பற்று செய்யணும். யார் பெறாங்களோ அவங்கள பற்றுல வைக்கணும். இப்ப வங்கியில் செலுத்திய ரொக்கம், வங்கி தான் அந்த பணத்தை வந்து வாங்கிக்க போகுது. அப்ப வங்கியை வந்து எதுல எழுதணும்? நம்ம பற்று எழுதணும். இப்ப பாருங்க, வங்கி கணக்கு பற்றுல எழுதிட்டோமா நாற்பதாயிரத்தை. அப்ப என்ன இதுக்கு அதே மாதிரி இது ஒண்ணும் இல்ல, ரொக்கம் தானே கொடுக்குறாங்க. அப்ப ரொக்க கணக்கு இதை போட்டு நாற்பதாயிரம். கீழே அந்த லைன் ஒரு சென்டென்ஸ் எழுதணும், வங்கியில் ரொக்கம் செலுத்தியது அப்படின்னு எழுதணும். அது மாதிரி ஜெயசிலி ரொக்கத்துடன் தொழில் தொடங்கியது, அந்த லைனை முதல்ல எழுதிடணும் மறக்காம.
அடுத்து என்ன இருக்கு? ரொக்கத்துக்கு கொள்முதல் செய்தது. ரொக்கத்துக்கு கொள்முதல் செய்தது. அப்ப என்னது? கொள்முதல்னா எதுல வந்துடணும்? எல்லாமே நமக்கு சேருதா, அப்ப அது சொத்துல வந்துடும். அதே மாதிரி சேம் சொத்து என்னது? உள்ள வர்றத நம்ம என்ன பண்ணணும்? பற்றுல வைக்கணும். வெளியில போறத நம்ம வந்து செலவுல வ- வரவுல வைக்கணும். அப்ப கொள்முதல்னா ஒரு பொருள், பொருளை கொள்முதல் பண்ணுவோம். என்ன பண்ணுவோம்? வாங்கும் போது பணத்தை கொடுத்து நம்ம கொள்முதல் பண்ணுவோம். அப்ப அதை எழுத பாருங்க, கொள்முதல் கணக்கு அப்படின்னு எழுதிக்கிறணும். அதை வந்து என்னது? பற்றுல வைக்கணும். கொள்முதல் அங்க இங்க ஒரு பொருளை வாங்கியிருக்கோமா, அதை பற்று. அப்ப நம்ம என்ன பண்றோம்? கொள்முதல் பண்றதுக்கு ஒரு பணம் கொடுத்து தானே பண்ணுவோம். அப்ப அதுல ரொக்க கணக்கு. மறுபடியும் ஐயாயிரம் கொடுத்து வாங்கியிருக்கோம். அப்ப ரொக்க கொள்முதல் செய்தது. அப்ப அந்த கொஸ்டின்ல இருக்கிற எடுத்து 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 நம்ம ஹைஃபன் போட்டே இருக்கோம். இப்ப மீதி உள்ளதெல்லாம் பாருங்க, வேணாம் நீங்க ஒரு தடவை ரீட் பண்ணி பாருங்க. நான் வேணா சிம்பிளா சொல்றேன். இப்ப என்ன இருக்கு? ஆஹ் நிறுவனத்தில் சரக்கு கடனுக்கு கொள்முதல் செய்தது. மறுபடியும் கொள்முதல் செய்ததுதான் கொடுத்துருக்காங்க. ஏதோ ஒண்ணு வாங்குறோம், அப்ப அதுவும் சரக்கு. சேம் சரக்குனா என்ன பண்ணுவோம்? கொள்முதல் பத்தாயிரம். யாருகிட்ட இருந்து? லிண்டன். அவனு பத்து, அப்ப அவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய். அடுத்து வந்து என்ன இருக்கு? ஜான் என்பவரிடம் ரொக்க சரக்கு, ரொக்கம் ரொக்கத்திற்கு சரக்கு விக்கிறாங்க. சரக்கு சரக்குன்னு வந்துட்டா என்ன வந்துடும்? அது சொத்துலதான் வரும். அப்ப என்னது? ரொக்க கணக்குல பற்று. இங்க என்ன வருது? பதினோராயிரத்தை ரொக்கத்துல வச்சிடறாங்க, ஆஹ் பற்றுல வச்சிடறாங்க. விற்பனை செய்யறாங்கல்ல, அதை வந்து வரவுல வச்சுறாங்க. இது ஏன் புரியுதா? சொத்துக்கு சொத்துக்கு என்ன கொடுத்துருக்கோம்? உள்ள வர்றத பற்று வைக்கணும், வெளியில போறத வந்து வரவுல வைக்கணும். உள்ள என்ன வருது? இதை விக்கிறோம், உள்ள நமக்கு என்ன பணம் வருது. அப்ப ரொக்கம் வந்து உள்ள வரும், அதை வந்து பற்றுல வைக்கணும். வெளியே என்ன போகுது? விக்கிறோம், அத அப்ப வந்து நம்ம வரவுல வைக்கணும். இந்த அந்த டிஃபரன்சியேஷனை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும் கரெக்டா. சொத்து கணக்கா எந்த கணக்குல இருக்கு, உள்ள என்ன வருது, வெளியே என்ன போகுது, யாரு வாங்குறா, யாரு வந்து குடுக்குறா அப்படிங்கிற அந்த டிஃபரன்சியேஷனை புரிஞ்சுட்டாலே இந்த டேபிள ஈஸியா நம்ம போட்டுடலாம். அப்போ அடுத்த பாயிண்ட் சம்பளம். சம்பளம்னா இது யார இருக்கும்? ஒரு ஆளுக்கு பேரளவு கணக்கு. அப்ப சம்பளம் வந்து பேரளவு கணக்குல என்ன வருது? சேமு எல்லா செலவு லாபம் நட்டம் இது எல்லாமே பற்று. அப்ப என்னது? இது செலவுல தானே வரும். சம்பளம் கொடுக்கறதுனா இருந்தா சம்பளம் பற்றுல செலவு வந்துருச்சு, ரொக்கம் கணக்குல ஐயாயிரம் வந்துருச்சு. அப்புறம் லிண்டன் நிறுவனத்துக்கு அடுத்த நாள் லிண்டன் நிறுவனத்துக்கு கொள்முதல் செய்வதற்கு காசோலை மூலம் பணம் கொடுத்துருக்காங்க. காசோலை மூலம் ஒரு பணத்தை செட்டில் பண்ணியிருக்காங்க நாலாயிரம் ரூபாய். அப்ப அது பார்க்கணும். ஆஹ் லிண்டன் நிறுவனத்துக்கு காசோலை மூலம் செட்டில் பண்றாங்கன்னா இது என்னன்னு தெரியுமா? ஃபர்ஸ்ட் இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, இங்க சரக்கு வாங்கிட்டோம் பத்தாயிரம் ரூபாய்க்கு, இந்த பணத்தை தான் நம்ம செட்டில் பண்றோம். அப்ப அதை எழுதணும். இங்க பணம் பத்து பத்து பத்துன்னு போடணும். அந்த இந்த ஸ்டேட்மெண்ட் இல்ல, பணம் கொடுக்கல, அந்த பணம் வந்து நம்ம கொஸ்டின்ல ஆல்ரெடி இருக்கு முதல் லைன்ல, அதை வச்சு எழுதிக்கிறது. ரொக்கத்திற்கு அரைகலன் வாங்கியது. மறுபடியும் ரொக்கம் பணம் கொடுத்து வாங்குறோம், நமக்கு சொத்து சேருது. அப்ப சொத்துனா உள்ள வர்றதை பற்று செய்யணும். இங்க இருக்கு உள்ள வர்றதை பற்று செஞ்சு அரை கிலோன்னு வாங்கிருக்கோம் நாலாயிரம் ரூபாய், ரொக்கம் கொடுத்துருக்கோம் நாலாயிரம், வெளியே இங்கிட்டு போயிடும். அப்புறம் மின் கட்டணம், மின் கட்டணம் என்னது? அது பேரளவு கணக்கு தான், ஆயிரம் ரூபாய். அப்புறம் இது என்னது? வங்கியில் காப்பீடு, அதாவது இன்சூரன்ஸ் பண்றது, அதுவும் பேரளவு கணக்கு. அப்ப பேரளவு கணக்குனா என்ன பண்ணுவோம்? நம்மகிட்ட இருந்து வெளியே போறத அனைத்து செலவு நட்டம் வெளியே போற எல்லாத்தையுமே வந்து பற்று. இப்ப இது ரெண்டுமே வெளியே போகுது, அப்ப ரெண்டையுமே பற்றுல வைக்கணும். அப்ப மின் கட்டணம், காப்பீடு வெளியே போயிருச்சு, நம்மகிட்ட இருந்து பணமா போகுது, அப்ப அதை வந்து வரவுல வங்கி கணக்கு போகுது. அப்ப இதோட இந்த மாதிரி அந்த டேபிளை வந்து நம்ம போட்டு கம்ப்ளீட் பண்ணணும். ஒரு தடவை பாருங்க, ஒரு தடவை புக்ஸ்ல இருக்கு, வேற மெட்டீரியல் நம்ம மெட்டீரியலும் இருக்கும். ரெண்டு மூணு டைம் அந்த சம்ம ரீட் பண்ணி பார்த்துட்டே இருந்தா தான் அது புரியும்.